தனதனன தான தானன தனதனன தான தானன தனதனன தான தானன தந்த தந்த தனதான. அருணமணி மேவு பூஷித மிருகமத படீரலேபன அபிநவ விசால பூரண அம்பொற் கும்பத்தன மோதி அலிகுலவு மாதலீலையின் முழுகி அபிஷேக மீதென அறவும் உறவாடி நீடிய அங்கை கொங்கை கீதமாகி இருள் நிறைய மோதி மாளிகை சருவியுறவான வேலையில் இழை கலைய மாதரார் வழி இன்புற்றன்புற்றுழியானீர் இரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமல் யானுமுன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சு சொஞ்சுற்றருள்வாயே. தருணமணியாடு ராவணி குடில சடிலாதி ஓதிய சதுர்மறையினாதியாகிய சங்கத்துங்கள் குழையாளர் தருமுருகமேக சாயல தமர மகராழி சூழ்புவி தனை முழுதும் வாரியே யமுதுண்டிட்டண்ட கருள் கூறும் செருமுதலி மேவு மாவலியதி மத கபோல மாமலை தெளிவினுடன் மூலமே என முந்தச் சிந்தித்தருள் மாயன் திருமருக சூரன் மார்பொடு சிலையுருவ வேலையேவிய ஜெய சரவணா மனோகர செந்திற்கந்த பெருமாளே. திருமருக சூரன் மார்பொடு சிலையுருவ வேலையேவிய ஜெய சரவணா மனோகர செந்திற்கந்த பெருமாளே. செந்திற்கந்த பெருமாளே. செந்திற்கந்த பெருமாளே.
சரணம். இந்த திருப்புகழ்ல பல தகவல்கள் நாம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த திருப்புகழ் வழக்கம் போல சுவாமி அந்த மாயைகளை பத்தி பேசுறார், அந்த விலை மாதர்களை பத்தி பேசுறார், விலை மாதர்களோடு இருக்கக்கூடிய அந்த இன்பத்தை பற்றி பேசுகிறார், அவர்களுடைய தன்மையை பற்றி, அவர்களுடைய அலங்காரங்களை பற்றி பேசுகிறார். இதெல்லாம் நீங்க படிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்ப நம்ம அடுத்த வருஷ விஷயத்துக்கு வந்துடலாம். அப்ப இத்தனை இன்பங்கள் இந்த விலை மாதர்கள் கிட்ட இருக்கு.
இந்த இன்பம் பெறுபவனாய் நான் இருக்கிறேன். ஆனா நான் என்ன பண்ணணும்? இதிலிருந்து வெளியில வரணும். அம்மாதர்களின் வசத்தே இன்பம் கொண்டும் அன்பு கொண்டும் அழிந்து நெடும்போது இரவும் பகலும் மோகம் கொண்டவனாய் இப்பூமியில் இரவாமல் நானும் உன் இணையடிகளை பாடி வாழ்வுற என் நெஞ்சிலே சிறந்த உபதேச சொற்களை பதித்து அருள்வாயாக அப்படின்னு பாடுறார். அப்ப நான் என்ன பண்ணணும்? இப்போ இந்த ஒரு இன்ப வாழ்க்கையிலேயே இப்படியே தழைச்சு நான் இறந்துட்டேன் அப்படின்னா எனக்கு பிறவிகள் இருக்கு. இப்ப நான் இந்த இன்ப வாழ்க்கையிலேயே தழைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம். இது வந்து என்னுடைய மாயை, என்னுடைய வினை, என்னுடைய தவறான வினைகளாக மாறக்கூடும். எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் சுவாமி, நான் இதுல இருந்து வெளியில வரணும். அப்ப நீ என்ன பண்ணு, எனக்கு உபதேச சொற்கள் சொல்லு. இப்ப இது ஏன் நமக்கு அருணகிரி, இப்ப அருணகிரியார் உபதேசம் வாங்கிட்டார் முருகப்பெருமான் கிட்ட. எப்போ முத முறை முத்தை தரு பத்தி திருநகைன்னு பாடினாரோ அப்பவே அவருடைய வினை பயன் அனைத்தும் வேறறுத்து விட்டார் முருகப்பெருமான். அதற்கு அடுத்தும் அருணகிரியார் ஒவ்வொரு முறையும் எனக்கு உபதேசம் செய், என்னை திருத்து, என்னுடைய வாழ்க்கையே பிரகாசமாக்கு, என்னை உன் அடியில் சேரவைன்னு ஒவ்வொரு முறையும் பாடுறாரே, என்ன காரணம்? அப்போ அவர் அவருக்காக பாடினாரா? இல்ல, நமக்காக பாடினார். நாம நம்முடைய வினைகளிலிருந்து விடுபடுவதற்காக பாடினார். அருணகிரியார் ஒரு சித்தர் என்பதை நான் ஆணித்தரமாக கூற முடியும். காரணம் என்ன அப்படின்னா, அருணகிரியாருடைய இறுதி வாழ்க்கையை நாம் ஆராய்ந்தால் நமக்கு தெளிவாக புரியும். சுவாமி கூடு விட்டு கூடு பாயும் தன்மையை கொண்டவர். அட்டமா சித்திகளை முருகப்பெருமானே அருணகிரியாருக்கு அருளினார் அப்படின்னா இப்ப சித்த நிலையை அடைந்தவர் தானே அருணகிரியார். அப்ப ஒவ்வொரு முறையும் பாடல் பாடும்போது எனக்கு உபதேசம் செய் முருகா, எனக்கு உபதேசம் செய், என்ன உன் திருவடியில வச்சுக்கோ, என்ன ஆசீர்வாதம் பண்ணு, என்ன வந்து மாயைகள்ல இருந்து வெளியே எடுத்துட்டு வான்னு ஒவ்வொரு முறையும் அவர் என்ன ஏன் கேட்கணும்? ஏன்னா நமக்காக பாடுகிறார். இந்த திருப்புகழானது உலகத்திற்கானது, நமக்கானது. நாம நல்ல வழியில நடக்கிறதுக்காகத்தான் அவர் இப்படி ஒவ்வொரு முறையும் கேட்பார். நீங்க திருப்புகழ் எல்லா இடத்துலயும் பாருங்க, சுவாமி என்ன எனக்கு சொல்லு எனக்கு சொல்லுன்னு, இது அவருக்கு இல்லை, நமக்கு. நாம அப்படிதான் பொருள் எடுத்துக்கணும். இப்ப பலரும் வந்து அருணகிரியார் அப்படி கேட்டிருக்கிறார், அருணகிரியார் அப்படி கேட்டிருக்கிறாருன்னு பொருள் சொல்லுவாங்க. ஆனா அது வந்து விளக்க உரை, சரியான விளக்க உரை ஆகாது. அருணகிரியார் அப்படி ஒருபோதும் கேட்கவில்லை. இந்த உலகத்திற்காக கேட்டவர் அருணகிரியார். அப்போ அடுத்த வரி பாருங்க, இளமையும் அழகும் ஆடலும் உடைய பாம்புகளை அணிந்த வளைந்த ஜடாமுடியை உடைய ஆதி பரம்பொருளானவர். சிவபெருமான குறித்து நாம பேசும் போதெல்லாம் ஆதி பரம்பொருள்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் ஆதி பரம்பொருள்னா என்ன அர்த்தம்? சிவத்திற்கு என்ன தன்மை உண்டு? சிவம்னா என்ன? சிவம்னா என்னன்னு தெரிஞ்சாதான் முருகன்னா நமக்கு என்னன்னு புரியும். இதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்ப நிறைய சைவ அடியார்கள் வந்து சிவபெருமானின் தன்மையை அவங்க புரிஞ்சுப்பாங்க. நம்ம திருவாசகத்துல சிவபெருமானை பத்தி பேசுவார். எப்படி அப்படின்னா, அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சின்பர் மணிவாசக பெருமான். என்னங்க அதுக்கு அர்த்தம்? அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சினா என்ன அர்த்தம்? இப்ப சுவாமி ஆதி பரம்பொருள் அப்படின்னா அந்த பரம்பொருள்னா என்ன? எல்லாரும் போற போக்குல பரம்பொருள் பரம்பொருள்ன்ட்டு போறாங்களே, பரம்பொருள்னா என்னதாங்க அர்த்தம்? அது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்ப என்ன அர்த்தம்னா, இதை வந்து உங்களுக்கு ஒரு அறிவியல் ரீதியா நான் சொல்றேன் பாருங்க, ஈஸியா புரிஞ்சிடும். இப்ப இந்த உலகம் இருக்கு, நமக்கு இந்த பூமி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பூமி சூரியனை சுத்தி வருது. இந்த சூரியனை சுத்தி 9 கோள்கள் நமக்கு சுத்தி வருது, தெளிவா தெரியும். இது ஒரு சூரிய குடும்பம் இல்லைங்களா? இந்த சூரிய குடும்பம் போல பல்லாயிரக்கணக்கான சூரிய குடும்பங்கள் நமக்கு உண்டு, அது தெரியும் நமக்கு. இந்த சூரிய குடும்பத்திற்கும் பல்லாயிரக்கணக்கான சூரிய குடும்பத்திற்கும் இடையில இடைவெளிகள் உண்டு. அந்த இடைவெளியை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா ஒளி ஆண்டுகளா கணக்கிடுறாங்க. அப்போ ஒளி ஆண்டுகள் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அதாவது 4.5 ஒளி ஆண்டுன்னு சொல்றாங்க ஒரு குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் இருக்கிறது. ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது நமக்கு 60 வினாடிகள்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா ஒளி ஆண்டுகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி வினாடிகளுக்கு மேல போகுது. இப்ப இதுக்கு ஒரு நேரம், காலம், இதோட தொலைவெல்லாம் கணக்கிட முடியாது. அப்படியாக பல்லாயிரக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்கு. இந்த பிரபஞ்சத்துடைய விட்டமே பாத்தீங்கன்னா 7000 கோடி ஒளி ஆண்டுகள்னு சொல்றாங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா சயின்ஸ் எங்கேயோ போயிடும், நமக்கு ஒண்ணுமே புரியாது. நான் தெளிவா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். இத்தனை கோள்கள், சூரியன், இந்த நம்ம பாக்குற நட்சத்திரம் எல்லாமே ஒரு சூரியன் தான், சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான். அப்ப இத்தனை சூரிய குடும்பங்கள் இருக்கு, இத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு, இத்தனை கோள்கள் இருக்கு, நெபுலாக்கள் இருக்கு, கருந்துளைகள் அப்படின்னு சொல்லுது. கருந்துளைகள்னா என்ன அப்படின்னா, அகோர பசியோட, அப்படியே கோர பசியோட காத்துக்கிட்டு இருக்குமா. அப்ப எதிரில எது வந்தாலும் அப்படியே விழுங்கக்கூடிய தன்மை அந்த கருந்துளைகளுக்கு உண்டு. சயின்ஸ்ல அறிவியலாளர்கள் அந்த கருந்துளைகளை கண்டு மிகவும் அச்சப்பட்டு சொல்ற ஒரு விஷயம், எது வந்தாலும் தனக்குள்ளே ஈர்த்துக்குமா அந்த ஒரு கருந்துளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இத்தனை விஷயங்களும் இந்த பிரபஞ்சத்துல இருக்குங்க. அப்ப இந்த வானம்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து கற்பனை கூட செய்ய முடியாத ஒரு தொலைவு. இத்தனை விஷயமும் இதுல இருக்குங்க இந்த பிரபஞ்சத்துக்கு. நமக்கு இந்த பூமி தான் பெருசு, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த பூமி பெருசு. ஆனா இதை கடந்து போனோம் அப்படின்னா அந்த பிரபஞ்சம் நம்மளால கணக்கே கற்பனை கூட செய்ய முடியாது. இப்ப இந்த பிரபஞ்சம் எப்படிங்க உருவாச்சு? இத்தனை கோள்கள் இருக்கு, இத்தனை நெபுலாக்கள் இருக்கு, சூரிய குடும்பங்கள் இருக்கு, சூரியன்கள் இருக்கு, கோடிக்கணக்கான சூரியன்கள், நம்மளால எண்ண கூட முடியாது. இவ்வளவு விஷயம் இருக்கே, இத்தனை கோடிக்கணக்கான கருந்துளைகள் இருக்கே, இப்ப இதெல்லாம் எப்படிங்க உருவாச்சு அப்படின்னா அறிவியல் அதற்கு ஒரு விளக்கம் தருகிறது. பிளவு, பெரும் பிளவுன்னு சொல்லுது. இந்த பெரும் பிளவுன்னா என்ன? Big bang theory.
அதாவது ஒரு பெரிய பிளவு ஏற்படுது. அந்த பிளவு ஏற்பட்ட உடனே கோள்கள் உருவாயிடுச்சு. பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய கோள்கள், நெபுலாக்கள், கருந்துளைகள், சூரியன்கள் இத்தனையும் உருவாயிடுச்சுன்னு பிக் பேங் தியரி நமக்கு சொல்லுது. நம்ம சின்ன வயசுலயே படிச்சிருக்கிறோம் இதெல்லாம். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கேள்வி கேட்கணும். ஓ சரிங்க, இப்போ ஒரு பிக் பேங் தியரி நடக்குது, பெரும் பிளவு ஏற்படுது, பிரபஞ்சம் ஏற்பட்டுருச்சு, உருவாயிடுச்சு. இந்த பிளவுன்னு ஒண்ணு நடக்காதப்போ ஒரு விஷயம் இருந்திருக்கும்ல. ஓ, பிளவு நடக்குதுன்னு சொல்ற வரைக்கும் அறிவியல் கண்டுபிடிச்சிருச்சு. இந்த பிளவுன்னு ஒண்ணு ஏற்படாததுக்கு முன்னாடி ஒரு செயல் இருந்திருக்கும், ஒரு விஷயம் இருந்திருக்கும். அது என்ன அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அறிவியலுக்கு பதில் தெரியாது, ஏன்னா கண்டுபிடிக்க முடியல. அந்த இடம்தான் சிவம். இப்ப அதைத்தான் நாம் ஆதி பரம்பொருள்ன்றோம். இப்ப அங்கே இருக்கக்கூடிய இறைவன், அந்த ஒரு பரம்பொருள், அங்கே ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத இடத்துல இருக்கக்கூடியவன் இறைவன், எல்லாவற்றிலும் இருக்கக்கூடியவன் இறைவன், எல்லா தன்மையையும் தனக்குள்ளே அடக்கக்கூடியவன் இறைவன். அதனாலதான் அவனுக்கு ஆதி பரம்பொருள் அப்படின்னு பேர். இப்போ நம்ம யாராவது ஆதி பரம்பொருள் அப்படின்னா என்னங்க அப்படின்னா, ஆதினா என்னன்னா அந்த இடத்த நம்ம பார்க்கணும். அதனாலதான் மணிவாசக பெருமான் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சின்னு சொன்னார். அந்த இடத்த நாம பார்க்கணும். அப்படிப்பட்ட சிவபெருமான்னு, அந்த சிவபெருமான் அப்படிப்பட்டவர்னா அவருடைய மகனான முருகப்பெருமான் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும், நம்ம அதை பார்க்கணும். அந்த தன்மையை யோசிக்கணும். எப்பவுமே திருப்புகழை படிக்கும் போது உள்ளார்ந்து போகணும், உணர்ந்து படிக்கணும். ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் ஒவ்வொரு பொருளை நமக்கு கொடுப்பார். இப்போ நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த தகவலை கொடுக்குறேன் அப்படின்னா, இதே பாடலுக்கு நான் அடுத்த வகுப்புல வேற வேற தகவலை கொடுப்பேன். ஏன் அப்படின்னா இறைவன் ஒவ்வொரு முறை படிக்க வைக்கும் போதும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுப்பான், ஒவ்வொரு தகவலை நமக்கு கொடுப்பான். எல்லாரும் ஒரே மாதிரியான தகவலை கொடுக்க மாட்டாங்க. அப்போ உணர்ந்து படிக்கணும், பாடல்களை உணர்ந்து படிக்கணும். அதனாலதான் மணிவாசக பெருமான் சொல்லுகிற பாட்டு உணர்ந்து சொல்லுவார் அப்படின்றது, உணர்ந்து படிக்கணும். அத்தகைய தன்மையுடைய சிவபெருமான் தந்தருளிய முருகனே அப்படின்னார். சிவபெருமானை குறிச்சு பேசிட்டார். அப்ப அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. நம்ம நாராயணர் என்ன சும்மாவா? ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படிங்கிற தத்துவத்தை அருணகிரியார் பல இடங்கள்ல வச்சுக்கிட்டே போவார். இந்த ஹரியையும் ஹரனையும் பிரிச்சு பேசிடாதீங்க, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில இருக்காங்க அவ்வளவுதான் அப்படிங்கறத அடிக்கடி நமக்கு சுட்டி காட்டிக்கிட்டே போவார் அருணகிரியார். அப்படியாக சிவபெருமானை சொல்லிட்டாரா, உடனே நம்ம கார்மேக வண்ணனாம் கண்ணன் கிட்ட வந்துட்டாங்க. அவர் எப்படி இருக்கிறார்? கார்மேக வண்ணத்தார். அப்படி அப்படி கரும் மேகம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு அவருடைய நிறம்.
அவரு மகர மீன்கள் நிறைந்ததுமான சமுத்திரம் சூழ்ந்த இந்த உலகத்தை ஒரே வாயில உண்டுட்டாருன்ற. என்னங்க இது, இந்த உலகத்தை ஒரு வாயில உண்டாரா அப்படின்னு நமக்கு எல்லாம் தெரியும். மாபலி சக்கரவர்த்தி இந்த மூ உலகையும் வசப்படுத்துறதுக்கு, மூ உலகையும் தன்வசமாக்கி கொள்வதற்கு முயற்சி செய்யறான். அந்த முயற்சியில சுவாமி வரார். யாரு? நாராயணர் வரார். மாபலி சக்கரவர்த்தி கிட்ட வரார். வாமன அவதாரம் எடுத்து மூன்றே மூன்று அடி மண்ணை கேட்கிறார். மூணே மூணு அடி நான் அளந்துக்கிறேன்றார். சரிப்பா 3 அடி தான். ஏன்னா நான் முன்ன தர்மத்தை பத்தி பேசினேன். அந்த தர்மம் செய்யறதுல கூட ஆணவம் வந்துடக்கூடாது. நான் செஞ்சேன் அப்படிங்கிற ஆணவம் வந்துடக்கூடாது. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மகாபலி சக்கரவர்த்தி. 3 அடி மண்ணு தானேங்க எடுத்துக்கோங்கன்றார். வாமன ரூபத்தை கண்டு, ஏன்னா ரொம்ப ஒரு குட்டி உருவத்தோட வர்றார் சுவாமி. இப்ப என்ன பண்ணிட்டார், உடனே ஒரே அடியில இந்த உலகத்தை அளந்துட்டார். இன்னொரு அடியில வான அளந்துட்டார். இன்னொரு அடி எங்கப்பா வைக்கிறதுன்னு கேட்கிறார். மகாபலி சக்கரவர்த்தியுடைய ஆணவம் அழிந்தது, என் தலைமையில வச்சிருப்பா அப்படின்ட்டார். உடனே சுவாமி அவருடைய தலை மேல தன்னுடைய பாதத்தை வைத்து அழுத்துகிறார். அவர் பாதாள லோகம் போறார் மாபலி சக்கரவர்த்தி. இந்த தகவலை நம்ம பாக்குறோம். அதுதான் இங்கே அருணகிரியார் சொன்னது. அதாவது இந்த சமுத்திரம் சூழ்ந்த இந்த உலகத்தை ஒரே வாயில உண்டுட்டு அப்படின்றார். போர்க்களத்துல முதன்மையாக இருக்கக்கூடியவரே அப்படிங்கிறார். போர்க்களம் அப்படின்னா ராமாயணத்திலயும் போர் நடக்குது, மகாபாரதத்திலயும் போர் நடக்குது. இத தத்துவமா பார்க்கணும் அப்படின்னா கலியுகத்திலும் போர்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்முடைய தனித்துவமான வாழ்க்கையிலும் போர்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தத்துவ ரீதியாக பார்த்தால் அனைத்திற்கும் முன்னாடி இருக்கிறவன் அவன்தான். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு முன்பாக இருக்கக்கூடியவன் அவன்தான். இதை ஒரு இதிகாசமாக பார்க்கும்போது ராமாயணத்துல சுவாமி ராமரை பத்தி பேசுறார், மகாபாரதத்திலையும் கிருஷ்ணரை பத்தி பேசுறார். அத்தகைய வலிமை கொண்டவராக நாராயணரை சொல்றார். அடுத்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கபில தீர்த்தம், கபில தீர்த்தத்துல அந்த தீர்த்தத்துக்கு பேரு கபில தீர்த்தம். அந்த கபில தீர்த்தத்தை ஒரு யானை, கஜேந்திரன் அப்படின்ற பெயர் கொண்ட ஒரு யானை தாகம் தீர்த்து கொள்ள போகுது, தண்ணி குடிக்க போகுது. அங்க இருந்த ஒரு முதல அந்த கஜேந்திரன் அப்படிங்கிற யானைய காலை பிடிச்சு கவ்விடுது. அப்ப அந்த யானை கத்தல, ஐயோ அம்மான்லாம் கத்தல. அந்த யானை என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ஆதி மூலமே காப்பாற்று அப்படின்னு சொல்லுச்சு. ஆதி மூலமே காப்பாற்று. ஆதின்னா நான் முன்னமே சொன்னேன், அனைத்திற்குமானவன், ஆதி மூலமே அனைத்திற்குமானவன் அவன்தான். இப்ப ஆதி மூலமே காப்பாற்று அப்படின்னு அந்த யானை சரணடைஞ்சதால சுவாமி அப்படியே உடனே, அதாவது நாராயணர் தன்னுடைய கருட வாகனம் ஏறி அந்த முதலையை கொன்று கஜேந்திரன் என்னும் யானையை காப்பாற்றியதாக நாம் ஒரு வரலாறு படிக்கிறோம். அந்த ஒரு தகவலை அருணகிரியார் இங்க வைக்கிறார் பாருங்க. திருப்புகழுடைய சிறப்பே இதுதாங்க. நம்ம திருப்புகழை தொட்டோம் அப்படின்னா பல தகவல்கள் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். இதிகாசம் கிடைக்கும். அதாவது ராமாயண மகாபாரதத்தை பார்க்கலாம், நம்ம திருவிளையாடலை பார்க்கலாம், சிவபுராணத்தை பார்க்கலாம், சைவத்தை பார்க்கலாம், இப்படி அம்பாளுடைய அனைத்து தகவலையும் பார்க்கலாம். இப்படி பல தகவல்களை ஒரு சேர உள்ளடக்கியது இந்த திருப்புகழ். இந்த தகவலை நமக்கு சொல்றார் அருணகிரியார். இப்படி ஆதி மூலமே என்னை காப்பாற்று அப்படின்னது உடனே அந்த கஜேந்திரனை காக்க இறைவன் கருட ரூபம், கருட வாகனத்துல ஏறி வந்து முதலையை கொன்று கஜேந்திரனை காப்பாத்துறார். அப்படிப்பட்ட மாயனாம் திருமாலுடைய அழகிய மருகனே முடிச்சிட்டார் பாருங்க. இப்போ சிவபெருமான அப்படி சொன்னார், நாராயணரை இப்படி சொன்னார். இவர்கள் இருவருக்கும் அந்த அவருடைய பையனே இவருடைய மருமகனே. அப்போ ஒரு கெத்து தானே முருகப்பெருமானுக்கு. நம்ம எப்பவுமே இப்படிதான் பார்க்கணும். இப்ப அத்தகைய தன்மையுடைய திருமாலின் அழகிய மருகனே அப்படின்னு முடிக்கிறார். சூரனது மார்புடன் கிரௌஞ்ச மலையையும் உருவி செல்லும்படி வேலாயுதத்தை செலுத்திய ஜெய சரவணனே, ஜெய சரவணனே, வெற்றி கொண்டவன். முருகப்பெருமானுக்கு மற்றொரு பெயர் வெற்றி வேலன். அவனுக்கு தோல்வி என்பதே கிடையாது. முருகப்பெருமானை குறித்த வரைக்கும் தோல்வி என்பதே கிடையாது. அவன் எப்போதும் எந்த சூழ்நிலையும் வெற்றி வாகையை சூடக்கூடியவன். அத இந்த கிரௌஞ்ச மலையை பிளக்கும் போது நம்ம பார்க்கலாம். இந்த தாரகாசுரன் என்ன செய்யறான், கிரௌஞ்ச மலை, அந்த மலையில மாயை உருவாக்கி வீரபத்ரர் முதலான தேவர்களை எல்லாரையும், வீரர்களை எல்லாரையுமே மயக்கமுற செய்யறான். இந்த தகவலை அடிக்கடி அருணகிரியார் சொல்லிக்கிட்டே வருவார். ஒவ்வொரு பாடல்லையும் சில இடங்கள்ல இந்த தகவலை சொல்லிக்கிட்டே வருவார். இந்த கிரௌஞ்ச மலையை பத்தி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏன் அப்படி சொல்றாரு? அந்த கிரௌஞ்ச மலையை பிளந்த வேலாயுதம், அந்த வேல் என்ன பண்ணுச்சு, அத்தகைய மாயை நிரம்பிய அந்த கிரௌஞ்ச மலையையும் தாரகாசுரனையும் பிளந்தது அப்படின்னு பாடுவார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மாயையானாலும் சரி, எப்பேற்பட்ட கவலைகளானாலும் சரி, முருகப்பெருமானுடைய வேல் என்கிற ஆயுதம், அந்த ஞான ஆயுதம் நம்மை காக்கும். என அன்று சூரனுடைய மார்பை பிளந்தது வேலாயுதம், கிரௌஞ்ச மலையை உருக்குலைத்தது வேலாயுதம், தேவர்களையெல்லாம் காத்தது வேலாயுதம், அனைவருக்கும் ஞானத்தை வழங்கியது வேலாயுதம். அந்த வேலாயுதம் நமக்கு ஏற்படுகின்ற சிறு கவலைகளையா போக்கிவிடாது? இப்படிப்பட்ட நம்பிக்கையை நமக்குள் விதைக்கக்கூடிய தன்மை திருப்புகழுக்கு உண்டு. இதை உணர்ந்து படிக்கும் போது அதை நாம கட்டாயம் உணர்வோம். அது வாழ்க்கையிலும் செவ்வனே நடக்கும். இப்படிப்பட்ட முருகப்பெருமானே திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே அப்படின்னு பாட்டை முடிக்கிறார்.